S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் வேல கவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிறேங்க. பெரிய மணலி ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு, இலவச சர்வீஸோட, போர்வெல் சர்வீஸு. அதே மாதிரி இந்த இடம் வந்து செம்மண்ணுங்க. ஒரே அப்படியே இடம் வந்து சச்சதுரமாக இருக்குது. அப்படியே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்படியே செவ்வக வடிவத்தில் இருக்குது உங்களுக்கு. இந்த சொத்தோட அமையுடன் பார்த்தா வேலகவுண்டம்பட்டியிலேருந்து சரியாக உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் பயணங்க. அதே மாதிரி அந்த வெங்கடேஸ்வரா காபி பார்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. அதாவது உங்களுக்கு ரோடு பேஸ், அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் நடந்தே வந்துடலாம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சொத்து வந்து உடனே விற்று போயிருங்க. ஏஜென்ட்டுங்கள்லாம் வராங்க கோயம்புத்தூர்லேருந்து. டோட்டலாக வந்து ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் வருது. மண் வந்து செம்மண்ணாக வருது. நடந்து போயிட்டுருக்குறோம். இந்த சொத்து வேணுங்கிறதையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே என்னோடய செல் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இது என்ன விலை அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். S N B property YouTube channel நேயர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ உடனே வந்தடையும். ஏன்னா பெரும்பாலும் வந்து வாடிக்கையாளர்கள் தேவையான சொத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். தினசரி நாங்கள் வந்து ஸ்டேட் ஹைவே போடுறோம். அதே மாதிரி பாருங்கள், பதினேழு ஏக்கர் போட்டோம். அந்த பேச்சுவார்த்தை வர ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. நாலு பேர் சேர்ந்து வாங்குறாங்க. அதனால் ஒவ்வொரு சொத்துமே பெரும்பாலும் உடனே அதிகப்படியாக ஒரு பத்து நாளில் விற்று போயிடும். இன்றைக்கி வந்து இலவச சர்வீஸோடு கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இப்போ தான் வந்து மரவள்ளி கிழங்கு விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணியிருக்காங்க. மரவள்ளி கிழங்கு தோட்டமாக இருந்தது, இப்போ அறுவடை பண்ணி மில்லுக்கு கொண்டு போய் நல்ல ரேட்டுக்கு விற்றுருக்குறாங்க. நீங்கள் இதை வாங்கினீங்களா அப்படியே மரவள்ளி கிழங்கு வச்சுக்கலாம். அப்புறம் அந்த மாதிரி சோள பயிர், அதாவது ம துளக்காணிக்கிறது மக்காசோளம் கூட நீங்கள் பயிர் பண்ணலாம். தண்ணி நல்லா அன்லிமிட்டெடு, அதாவது வந்து இலவச சர்வீஸோடு அந்த சொத்து அமைஞ்சிருக்குது.
இந்த சொத்து வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கி நிம்மதியாக பொழைங்க. நன்றி, வணக்கம். சுத்தக்கரை சொத்து, எந்த லோனுமே கிடையாது. நில உரிமையாளர் வந்து என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபரு, அளந்து கொடுத்துருவார். இடம் வந்து நல்லா நீள் செவ்வக வடிவத்தில் இருக்குது, பிரமாதமாக இருக்குது, நல்லா பிஸ்கட்டு மாதிரி இருக்குது. வாங்கி நிம்மதியாக பொழைங்க. ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு நல்ல சொத்துங்க. நன்றி, வணக்கம்.